காவேரிங்கிறது பெண்களுடைய பேரிலே காவேரி ஆறு விடுது. ஆடி 18 அப்ப முளைப்பாரி, தேங்காய் பழமெல்லாம் வச்சு, பழங்கள் வச்சு கும்பிட்டு, பெண்களோட மாங்கல்யம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு ஆத்துல விடுறது பெண்களுக்கு ரொம்ப நல்லது. காவேரி தாயை வணங்கி கும்பிட்டா ரொம்ப நல்லது.
ஏழு கன்னிமார்கள்னு பேரு. அவங்க பேர் தெரியல. ஒரு என்ன கல் இருக்கோ கல்லை கூட எடுத்து சாமியா நினைச்சுக்கிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் படைச்சு பழங்கள் பூ எல்லாம் வச்சு வீட்டுல முளைப்பாரி 7 நாளைக்கு முன்னாடி விட்டுற இந்த மாதிரி பெருசா வரும். அதை வச்சு இங்க வச்சு சாமி கும்பிட்டு விடுறது ஒரு ஐதீகம் இருக்கு. பழைய கால மன்னர் காலத்துல இருந்தே வந்துட்டு இருக்கிற ஒரு பழக்கம். இதுல இருந்து யாரும் தமிழர்கள் மாற மாட்டாங்க. இது தொன்று தொட்டு வர்ற பழக்கம். எல்லா தமிழர்களுக்கும் இது தெரியும். கரெக்டா பண்ணுவாங்க.
எந்தெந்த ஊர்ல எல்லாம் ஆடி 18 சிறப்பா இருக்கும்?
காவிரிக்கரை எங்கெங்க இருக்குதோ அந்த காவிரி கரைகள் பூரா கொடுமுடி இருக்கும், பவானி இருக்கும். காவிரி ஆரம்பிச்சு காவிரி முடிகிற தஞ்சாவூர்ல எல்லா ஊரும் கும்பகோணம் கிழக்க வரைக்கும் காவிரி முடிகிற வரைக்கும். ஏன்னா காவிரிக்கு மட்டும்தான் அந்த பெயர் தாய். தாயை முழுசா வழிபடணுங்கிறதுக்காக வந்த வழிபாடு இது.
ஆடி மாசம் வந்தாவே சாமிங்களுக்கு அந்த வளகாப்பு பண்ணி போடுவாங்க.
நாங்கள் போன தாட்டி வளையல் வேண்டி போட்டு குழந்தை இல்லைன்னு வளையல் வேண்டி போட்டு போனோம். அடுத்த வருஷம் குழந்தை வந்துச்சு. அதுல இருந்து நான் வருஷம் வருஷம் வளையல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆடிப்பூரம்னு விசேஷம் வரும். பத்திய விரதம் இருப்பாங்க சாமிங்க. அதனால நம்ம வளையல் வாங்கி கொடுத்தா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி ஆடிப்பூரம் விசேஷத்துல கலந்துக்கிறது.
இவங்க ரெண்டு குழந்தைங்க. இது எங்க குலதெய்வ கோயில். வருஷம் வருஷம் வந்து மொட்டை அடிப்போம். அதனால வந்து மொட்டை அடிச்சுட்டு போறோம்.
மதுரையிலேருந்து வரோம். இது எங்கள் குலதெய்வம். எப்பயுமே ஆடி 18க்கு இங்கே தான் வந்து சாமி கும்பிடுவோம். அனைவருக்கும் ஆடி 18 நல்வாழ்த்துக்கள்.
ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள் எங்களுக்கு.